ஏதோ பாட்டு இருந்தா சொல்லு.
பாட்டா? தபால்காரர் வந்தாரு, தபால் ஒன்று கொடுத்தாரு, நல்ல செய்தி சொன்னாரு, எங்க மாமா வர்றாரு.
சமோசா, பொரி, ஸ்நாக்ஸ் அதெல்லாம் வாங்கி தனியாக ஒரு பையில மாட்டி.
எதுக்குடா வெள்ளையும் கிளியமாலேன்னு?
கத்திரிக்காய் பார்க்கணும்.
எப்படிங்கம்மா பார்த்து எடுக்கணும்?
கத்திரிக்காய் கண்ணு சின்னதாக தான் எடுக்காங்கன்னு.
இது கத்திரிக்காய் பேர் என்னதுக்கா?
போயிட்டு
உஜாலா.
உஜாலா.
உஜாலாவா?
இது நம்ம இடம்.
ஒரு ஸ்பெஷல் கேக்கு தூள்.
செவ்வாழை பழம் வாங்கியாச்சு. போல பழக்கடை கலந்து வாரம் பழம் வாங்கிட்டோம்.
செம்பருத்தி கிடையாது, செம்பருத்தி இல்லை. அங்கே பாருங்க, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் எங்க தெரியுது?
பாருங்களேன், காலிஃபிளவர் 1 20 ரூபா.
வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ, பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா, அண்ணன் நம்ம ஃப்ரெண்டு.
என்ன மொழு மொழுன்னு இருக்காங்க?
இந்த மாசம் நம்ம நண்பர்கள் பாடனால நம்ம எல்லாரும் நண்பர்கள் தான்.
என்னது, என்ன படம்?
இந்த மாசம் நண்பர்கள் பாடம். நண்பர்கள் பாடம்னா நான் நண்பர்கள் கண்ணு. இப்போ நம்ம சந்தைக்கு போன நம்ம எல்லாம் நம்ம வந்து பேசுறாங்களே, அவங்க நம்ம நண்பர்கள் தானே.
ஆமா ஆமா.
இப்போ என்ன உங்கள் ஸ்கூலில் நண்பர்கள்னு பாடம் எடுக்க சொல்லியிருக்காங்களா?
பாடமே மாசம் நண்பர்கள் பாடம் தான்.
மாதம் மாதம் ஒவ்வொரு டாபிக் வருமா?
ஆமா, போன மாசம் வந்து
போன மாதம் என்னது?
சொல்ல வர்ற என்ன சொல்ல வர்ற சொல்லி தொலை.
கேட்ட அதுக்கு என்ன பண்ணுவோம், பண்டிகை. போன மாசம் பண்டிகை நண்பர்கள் பாட்டா?
இந்த மாதம் நண்பர்கள். ஏதோ பாட்டு இருந்தால் சொல்லு. ஆ,
தபால்காரர் வந்தாரு, தபால் ஒன்று கொடுத்தாரு, நல்ல செய்தி சொன்னாரு, எங்க மாமா வர்றாரு.
இந்த பாட்டு தெரியும்.
அவ்வளோதானா?
தம்பிக்கு சொல்லி கொடுத்துருமா. கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க?
ஏய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு.
ஸ்கூல்ல வீடு இருக்கு, அங்கே போறேங்க.
அங்க போறீங்க.
ஆக்ஷனோட சொல்லிக் கொடுமா பைய கிலோயே.
கம்பளி சட்டை ஜோரா இருக்கு, யாரு தந்தாங்க? கடவுள் தந்த சொத்து தாங்க, வேறு யாருங்க?
கடவுள் தந்த வேற யாருங்க? எல்லாத்துக்குமே கடவுள் தான்.
தபால்கார் வந்தாரு, தபால் ஒண்ணு கொடுத்தாரு, நல்ல செய்தி சொன்னாரு, நம்ம மாமா வருவாரு.
அப்புறம் சரி, அதெல்லாம் அந்த காலம்.
தபால்கார் வந்து உங்க மாமா வருவாரு, இந்த தபால் கொடுத்துட்டு போறாரு.
உடனே வீட்டை பூட்டிட்டு நான் வெளியில போயிட வேண்டியதுதான்.
அம்மா ஒரு இது படிச்சோம்ல ஸ்கூல்ல, பொம்மை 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 பார், புதிய புதிய பொம்மை பார்.
அதெல்லாம் ஸ்கூல் பாடம். அம்மா சொல்றது வந்து அரை கிளாஸ் பாடம்.
இது இந்த பாட்டு உண்டு, இந்த பாட்டு வந்து நாங்கள் பாடுவோம்.
அப்படியா? சரி சரி.
எனக்கு ரெண்டு லைன் தான் தெரியும், அப்புறம் மறந்துருச்சுமா.
பொம்மை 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 பார், புதிய புதிய பொம்மை பார், தலையாட்டும் பொம்மை பார், காலையாட்டும் பொம்மை பார், இடுப்பையாட்டும் பொம்மை பார், எனக்கு பிடிச்ச
அப்புறம்
எனக்கு பிடித்த பொம்மை எதுவும் இல்லை, எதுவும் இல்லை உலகிலே, அந்த மாதிரி.
பொம்மை பார், உலகில் யாரும் இல்லையே, உலகில் எதுவும் இல்லையே.
சரி, சந்தைக்கு போவோமா?
போவோம்.
ஆக்சுவலாக சந்தைக்கு போகிறதுக்கு தான் இன்ட்ரோவே ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் இங்கே உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்கோம்.
நாங்கள் ரெண்டு பேரும் பாட்டு பாடிக்கிட்டோம்.
ஆமாம், ஆக்சுவலாக சந்தையில் வந்து ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸு தான்.
ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வந்துட்டு குழந்தைங்களும் பார்க்குறாங்க. ஸோ அவங்களும் இதெல்லாம் ஜாலி என்ஜாய் பண்ணுறாங்க.
குழந்தைங்க பாட்டு கேட்பாங்க.
குழந்தைங்களா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பாஸ் பண்ணிட்டு நீங்களும் பாடுங்க.
நிறைய பாட்டு இந்த மாசம் பாட்டுக்குவே
போகிற ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி வந்து சந்தைக்கு போகிற வீடியோ நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த வீடியோ சந்தையில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்துட்டு நான் இவங்க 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 இன்னைக்கு எடுக்கலையா இன்னைக்கு எடுக்கலையா இன்னைக்கு எடுக்கலையா அப்படின்னு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க.
ஏன் இன்னைக்கு வீடியோ எடுக்கலையான்னு. ஆமாம், இப்போ சந்தையில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ போயிட்டு ஆஃப்டர் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்களே பாருங்க, செம்ம ஜாலியாக இருக்கும்.
ஜீவிதாவை கைப்பிடி போடுறதுக்கு எனக்கு விட மாட்டேங்கிற. சந்தைக்கு வந்தாதான் போடணும், எழுந்துட்டு
என்ன கைப்பிடி?
போனா அதுவும் ஜாலியா இருக்கும் எல்லாரும்.
போலாம்.
இல்லை, அந்த கைப்பிடி ஹிஸ்டரியை சொல்லு.
கைப்பிடி ஹிஸ்ட்ரினா கூட வந்துட்டு பக்கத்து வீட்டுல கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு எக்ஸாம் படிச்சிருந்தேன் டிஎன்பிஎஸ்சிக்கு, அப்ப கேட்டிருந்தாங்க. 4-5 மாசம் ஆயிருச்சு, இன்னும் போட்டு முடிக்கல. சரி கைப்பிடி மட்டும் இருக்கு, ஃபைனலா முடிய போகுது. சரி நான் காமிக்கிற வீடியோல அப்புறமா
சரி, இப்போ நம்ம வந்து ஸ்கூட்டியில் தான் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலி வந்துட்டு நம்ம வீட்டுக்கு பின்னாடியே இருக்கிற சந்தைக்கு வந்தாச்சு. புது சந்தை ஒன்று எப்படிம்மா, நல்லா இருக்கா?
இங்க பாத்து வா.
பார்த்து பார்த்து.
சரி, புது சந்தை எப்படி இருக்குன்னு சொல்லு.
புது சந்தை சூப்பராக தான் இருக்குது.
ம்,
ஏன்னா இன்னும் தான் நமக்கு சந்தை, அதான் சூப்பராக தான் இருக்குது.
ஃபர்ஸ்ட் நல்லா இல்லை நல்லா இல்லைன்ட்டே இருந்தில்ல, இப்போ விலையெல்லாம் எப்படி இருக்கு, சந்தை எப்படி இருக்கு?
ஃபஸ்ட்டு சந்தை பரவாயில்ல, விலையும் பரவாயில்ல. விலை நம்ம ஊர் விலை மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் மோசமாக இல்லை, அதே விலை தான். கம்மியாக இருந்து இப்போ வர வர கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து வரனால கடை கொஞ்சம் ஆமாம், அதான் கொஞ்சம் நிறைய வர வர இப்போ நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது.
புது சந்தைங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ் பண்ணிகிட்டே வராங்க.
பொருள் வாங்குறதுக்கு கொஞ்சம் சுற்றி பார்த்து வாங்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம்,
அது நம்ம ஊர் சந்தைங்கும் போது இன்னும் பெருசு சனி சந்தைங்க. அதை வந்து ஒரு காவாசம் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, பெருசாயிரும்.
இன்னொரு ஒரு 6-7 மாசத்துல இதுவும் பெருசாயிரும்.
நம்ம வாங்குறதுக்கு போதும்.
ஏன்னா இடம் பெரிய இடம்.
நாம என்னத்த அவ்வளோ வாங்குற அளவுக்கு போதும்.
ம் ம், இது பெரிய இடங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே வருது.
அதனால பழக்கடையெல்லாம் கம்மியாக தான் இருக்குது.
ஃபர்ஸ்டெல்லாம் இந்த கடையெல்லாம் இல்லை.
அங்கெல்லாம் சந்தையெல்லாம் எங்க சுற்றி கடை பழக்கடைனாவே தனியாக இருக்கும், பழம் நிறைய வாங்கலாம். இங்கே இருந்தால் அப்படி இருந்தால் ஒரு கடை தான் இருக்குது. போன வாரம் இப்போ வாழைப்பழ கடையில் இல்லையில கண்ணு, வாழைப்பழமே வாங்கலையே, மல்லிகை கடை தான் வாங்கினேன்.
ஆமாம்.
பாப்பா இந்த வாரம் இருக்குதானே.
ம்,
நம்ம மெயினா எதுக்கு வந்திருக்கேன்னா சமோசா, பொரி, ஸ்நாக்ஸ் அதெல்லாம் வாங்கி தனியாக ஒரு பையில மாட்டி
எப்படி
எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
எடுத்துட்டு போறதுக்காக வந்திருக்கோம். இன்னொன்னு இது வாங்கணுங்கம்மா, அந்த மிளகா பஜ்ஜிக்கு மிளகா இருந்துச்சுன்னா பரவாயில்ல.
என்ன? ஆமாம், கண்ணு பார்க்கல இருக்குன்னு
அந்த மிளகா பஜ்ஜில மிளகா சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
ஜீவிதாவும் அதான் ரெண்டு வாரமா மிளகா பச்சி மிளகா பச்சின்ட்டே வர. பாப்பா இந்த வாரமாச்சும் கிடைக்குதானே.
கடையில சாப்பிட்டா அந்த வந்து அந்த எண்ணெய் பழைய எண்ணெயா இருக்கும். வீட்டுலனா நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷா செஞ்சு சாப்பிடலாம்.
உருளைக்கிழங்கு வந்து கூறு 10, கிலோ 20. வாங்குறியாம்மா?
வாங்கலாம், நல்லா தான் இருக்குது.
உருளைக்கிழங்கை பற்றி ஏதாச்சும் சொல்ல விரும்புறியா?
உருளைக்கிழங்கு என்ன பச்சையா இருக்கிற உருளைக்கிழங்கு வாங்கக்கூடாது, மற்றபடி வேற ஒன்றும் தெரியாது நமக்கு.
ஏதாவது சயின்டிஸ்ட் மாதிரி ஏதாவது சொல்லுவியே.
அப்படிலாம் இது கிடையாது. யாரோ ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏமா நீ பேசாம டீச்சரா போயிருமா, எதை பார்த்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னாங்க.
என்னன்னு?
ஆக்சுவலாக எனக்கும் அந்த மாதிரி ப்ரொஃபஸராக போகணும், டெக்ஸ்டைல் ஃபீல்ட்லேயே போகணும்னு ஆசை. ஆனால் அதுக்கு
என் கேராகம் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன். அதானே.
இல்லையே, நம்ம அடுத்து வேலைக்கு போகணும், அதை பார்த்துட்டே இருக்கோம்.
ம், எவ்வளோம்மா கிலோ?
கிலோ 20 ரூபாக்குன்னு.
பரவாயில்லையா? என்ன கிலோவில் எடுக்கிறியா கூரில் எடுக்கிறியா?
இல்லை கிலோல எடுத்துக்கலாம்.
கிலோவில் தான் எடு.
கிலோவில் பெருசாக பார்த்து எடுத்துக்கலாம். அது சின்னது பெருசு கலந்து வச்சுருக்காங்க.
பை
நீங்கள் அந்த காலிஃப்ளவருங்க அது எடுங்க ரெண்டு எடுங்க. முன்னாடி அது
ஆரம்பிச்சியா? பாடுறாப்பா.
பாரு. இன்னொன்று அந்த கம்பு இருக்குங்க.
இது யாரா தம்பியா?
ஏய் வந்துட்டியாடா?
அவன் பேர் என்ன?
ஆ
அவன் பேரு கார்த்திகை. நீ எத்தனாவது?
நீங்க சொன்ன மாதிரி எவ்வளோங்க?
7th B. நீ ஆறாவதா?
5.
சரி சரி. எந்த
பரவாயில்ல போட்டு கொடுக்கலாம் கொடுங்க. ரெண்டு எடுத்துக்கிறோம்ல.
எவ்வளோமா சொல்கிறாங்க?
அவர் 20 ரூபா சொல்கிறாரு, 30 ரூபா சொல்கிறார். சரி 5 ரூபா குறைச்சி விடுங்க. அவருக்கு ஒரு கூறு வேணும் எங்களுக்கு.
ஸோ இது வந்து நம்மளுடைய ரெகுலர் கடை. வார வாரம் டைரெக்டாக இங்கே வந்து எல்லா காயுமே வாங்கிட்டு போயிடுவோம்.
ஆமாம்
நீங்கள் தான் வார வாரம் கடன் போட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் தான் வர மாட்டேங்கிறீங்க.
இல்லை இல்லை.
நீங்கள் தானே, நீங்கள் ஒரு வாரம் போடுறீங்க, ஒரு வாரம் லீவ் போட்டுறீங்க.
போன வாரம் எங்கடா காய் இருந்தது?
போன வாரம் ஏதோ லோடு வரலன்னு சொன்னீங்களாண்ணா?
அதான் பழைய
நாங்கள் வாங்கணும்ல, வாங்கணும்.
வீட்டுக்கு வாங்கிட்டு போனோம்ல, வீட்டுக்கு வாங்கணும். வாயா சந்தோஷத்தை பாரு இவனுக்கு.
ஒரே குஷி தான்.
எந்த ஸ்கூலு? ஒட்டமத்தையா? இங்கிலீஷ் மீடியமா?
இதோட சேர்த்தி வெண்டைக்காய், அவரைக்காய், பீக்கங்காய், புடலங்காய், பச்சை மிளகா, பாவக்காய், அது என்னது காலிஃப்ளவர் இவ்வளோ வாங்கியிருக்கோம்.
எல்லாமே இங்கேயே வாங்கிட்டோமே,
இங்கே வாங்கிட்டோம், மைண்டில் வச்சிருக்கேன். 10 ரூபாய்க்கு இந்த சைஸ்.
பரவாயில்ல. இங்க காமி கூட. ஸோ இந்த இஞ்சி வந்து 10 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோக்கு தருவாங்கன்னு சொல்லுங்கள்.
அதெல்லாம் 20 ரூபா இருக்கும், 20 ரூபா இருக்கும் வெளியே.
நம்ம ஊரில் அன்னைக்கு போய் நாம் வாங்கினோமே துக்குளூண்டு இஞ்சி 20 ரூபா.
ஆமாம்,
இங்கே சந்தைக்கில் வாங்குறதுனால பரவாயில்ல உண்மையாலுமே.
சந்தையில் பொருள் வாங்குறதெல்லாம் கூட பரவாயில்ல.
அந்த தம்பி என்னமோ சொல்கிறானம்மா, சொல்லு தம்பி.
அந்த அக்கா கூட விலை கம்மி. நாங்களா 100 கிராம் 20 ரூபாய்க்கு போறோம். அந்த அக்கா வாரம் வாங்குற வாரம் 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 வாங்குறதுனால விலை கம்மி.
அப்படியா?
தேங்க்ஸ்டா, ரொம்ப ரொம்ப நன்றிடா.
நன்றிடா நன்றிடா நன்றி. இனிமேல் நாங்கள் டெய்லியுமே வரோம். நீங்கள் டெய்லியும் கடை போட மாட்டேங்கிறீங்க.
டெய்லியே தந்தா போட மாட்டாங்க.
அப்படியா? சரி சரி.
என் சின்ன பையன் எப்படி பேசுறான்.
அக்கரகாரத்துக்கு வந்தீங்கன்னா கடை போடலாம்.
அடுத்த வாரம் அங்கே வரோம். அடுத்த சந்தை எங்க?
காசு போறது
அப்போ சனி சந்தை போட மாட்டீங்களா? அப்படியா? சரி ஓகே. ம்.
எங்க அம்மா காலனி குவார்டர்ஸ்ல தான் இருக்காங்க. தாஜ்நகர் சந்தைக்கு வருவாங்களே, பார்த்தது இல்ல?
இந்த அக்கா மாதிரியே இன்னொரு அக்கா வருவாங்க. வந்து
என்ன மாதிரியே தான் இருப்பாங்க, கொஞ்சம் ஒல்லியா இருப்பாங்க.
அந்த அக்காவுக்கு இஞ்சி கொஞ்சம் நிறையா கொடு.
பிரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா எல்லாம் விஷம். விஷமா? ஆமா, இயற்கையா வெளிய வச்சு அப்புறம் இவ்வளவு போல வீணா போயிருமே.
உட்காரு உட்காரு.
இப்ப பாருங்க, பாவக்காய் 100, அப்புறம் வெண்டைக்காய் 110, இது இந்த காய் அவரைக்காய், காலிஃப்ளவர் 2.
வெண்டைக்காய்,
கருப்பா இருக்கும்.
பீக்கங்காய்,
அதான்டா கருப்பா இருக்கா சொல்லிட்டுடா.
பீக்கங்காய், புடலங்காய். கத்திரிக்காய் எப்படிங்க பார்த்து எடுக்கணும்?
கத்திரிக்காய் பாருங்க. கத்திரிக்காய் கண்ணு சின்னதாக தான் எடுக்காங்கண்ணு, பிஞ்சா இருக்கும்.
குட்டி குட்டியா.
அது வயலட் கலர்
இது கத்திரிக்காய் பேர் என்னதுக்கா?
உஜாலா,
உஜாலாக்கா.
உஜாலாவா?
உஜாலா நீளம் தானே இது?
சொத்த வராது. காய் பக்கத்துக்கு நல்லா சீக்கிரம் வெந்து போயிடும். காய் அருமையா இருக்கும்.
சரி சரிங்கக்கா. என்னென்ன கத்திரிக்காய் இருக்கு?
ஏய் தம்பி, ஏய் இந்த காய் வேறத்தாடா.
கத்திரிக்காயில நிறைய வகை இருக்கு. உஜாலா கத்திரிக்காய், கண்ணாடி கத்திரிக்காய், பூனத்தலை கத்திரிக்காய், அப்புறம் வரி கத்திரிக்காய், ரோஸ் வரி, இந்த மாதிரி நிறைய ஒரு 52 வகை என்னமோ இருக்குது.
ஏய் இன்னொரு காய் தாடா. ஆமா நம்ம அன்னைக்கு வாங்கல பெரிய காய்.
எனக்கு தெரிஞ்சது ஒரு 24 வகை
சரி சரிங்க.
இத்தனை வகை இருக்குதா கத்திரிக்காயில?
24 ஐட்டம் இருக்கா?
கத்திரிக்காயில. பால் கத்திரிக்காய்,
எனக்கு தெரிஞ்சு பச்சை கத்திரிக்காய், கத்திரி ப்ளூ கலர் கத்திரிக்காய்.
நிறைய வகையான கத்திரிக்காய் இருக்கு. ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு வகையான கத்திரிக்காய் வரும்.
ஓகே சாமி.
180.
ஆ தரேன். சரி வரேங்கண்ணே.
சரி
சரி வரேங்கக்கா.
எல்லாம் ஒரே பக்கமா வாங்கிட்டோம்.
நம்ம ஃபேன்ஸ் நிறைய.
ஷாப்பிங்லாம் முடிஞ்சுதா?
வந்துட்டு பஜ்ஜி மிளகா
ஷாப்பிங் முடிஞ்சுது. கண்ணு வெங்காயம்
2 கிலோ 50 ரூபாக்கா, 3 கிலோ.
மேலே என்ன எப்பயுமே கட்டலைங்கக்கா? எப்பயுமே கட்டிருப்பீங்க.
ஆமா குட்டி, நீ கட்டல சாமி.
மழை பெய்யற மாதிரி இருந்தால் தான் கட்டுவாங்க.
இல்ல அப்படி இல்ல, மழை பெய்யல, வெயில் அடிக்கிறக்கோசரம் கட்டும்.
ஒரு காய் சாமி.
சலுப்பா இருக்குன்னு கட்டாம விட்டீங்க அக்கா, அதானே உண்மை.
இது கொடுங்க.
இவர் அந்த அக்கா சொன்ன
அது நான்
கொத்தமல்லி ஓகேங்க.
இன்னொரு மாடல் கத்திரிக்காய்.
சரி இந்தா
எங்க போனாலும் பிசுக்கு வாங்கிடுறது.
இப்படி நீட்டினா போட்டுருவாங்க. அம்மா கேட்பாங்க, நான் நீட்டுவேன், போட்டுருவாங்க.
எவ்வளோங்க? 20 ரூபா நோட்டு கொடுத்துரு.
அம்மா வந்து பிசுக்குன்னு கேட்கும் போது ஜீவிதா கரெக்டாக பையன் தூக்கி காமிச்சிடுறது.
ஆமா,
கருவேப்பிலை அந்த தாத்தா
அது மல்லிகை
இது வந்து நாட்டு மல்லி
வரவே இல்லை. கருவேப்பிலை இது அந்த தாத்தா காணுங்க.
இல்ல.
புதினா இதெல்லாம் உங்களுக்கு விற்பாருல. இஞ்சி பாத்தியா? அன்னைக்கு சரி பொறிக்கலாம்.
சொல்லு.
இன்னைக்கு சீக்கிரம் வந்து சந்தை செலவு முடிஞ்சிருச்சு.
ஆ வரேங்கண்ணா.
நம்மளோட இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம இடம்.
உங்க இடத்துக்கு நீங்க பட்ஜெட் பண்ணுங்க.
நம்மால நல்லா இருங்க. அவர் போன தடவை தெரியலன்னு மூஞ்செல்லாம்.
ஹாய் காமிச்சிருங்க.
ஆ சரி, அடுத்த வாரம் பட்டு சட்டு, பட்டு வேஷ்டி, ஸ்கூலிங் கண்ணாடி, தொப்பி இதெல்லாம் போட்டு வாங்க.
ஆமா, முன்னாடியே சொல்லிடுறேன், அவர் எல்லாம் ரெடியா வந்துருவாரு.
ஆமா
சரி அடுத்த வாரம் போட்டு ரெடியா வந்துருங்க மாப்பிள்ள மாதிரி.
நாங்க வருவோம்ல. என்ன வேணுங்க நேடு? ஆ அதை எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
அவர் இப்பதான் பொண்ணு வேற பார்க்க போறாரு வேற.
அப்படியா? சரி சரிண்ணா.
பையனுக்கு பாக்குறீங்களா உங்களுக்கு பாக்குறீங்களா?
அவருக்குங்க.
உங்களுக்கா? நான் கூட உங்க பையனுக்கு இது பாக்குறீங்கன்னு நினைச்சேன்.
இங்க ஒரு ஸ்பெஷல் கேக்கு தூள்.
எனக்கு அது போதும்.
போதுமா?
தேன் மிட்டாய் இந்த 3 அது 1 4.
சூப்பரான ஒரு பொரி உருண்டை. இது தின்னாடி இனிப்பா இருக்கும். இது நல்லா இருக்கும் கணக்கு.
நல்லா இருக்கும். நீங்க சாப்பிடுங்க பாக்கலாம்.
என்னங்கண்ணா?
இதெல்லாம் வழக்கமா வாங்குறது. வாங்கியாச்சு. பொறி இருக்குனால வாங்கலாம்.
இது இனிப்பு பூரி. இது
நீங்க எங்க வீடியோ பார்த்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
அதான் நான் அன்னைக்கு வந்தீங்கல்ல, அடுத்த நாளே பார்த்தேன்.
பார்த்துருக்கீங்களாண்ணா? ஆமாம்மா.
அது என் சம்மந்தி அம்மா சொன்னாங்க.
சூப்பர்ண்ணா. ஓகே ஓகே ஓகேண்ணா.
எவ்வளோ கண்ணு?
ம்.
எவ்வளோ ஆச்சு?
அது வந்து 80 ரூபா வச்சுக்கோங்க.
80 ரூபாய்க்கா?
அக்கா கடைக்கு போறோம். போய் பார்ப்போம். போனோடனே அவங்க எக்ஸ்பிரஷன் பார்க்கலாம்.
என்னன்னு கேட்குறீங்க?
வாங்கக்கா, வாங்க வாங்க.
என்னக்கா 2 வாரமா ஆளையே காணோம்.
போன வாரம் கூட வாங்கிட்டு தானே போனேன் தக்காட்ட.
அப்படியா?
பாரு மூஞ்சி துடைக்கிறாங்க பாரு. ஆ ஏன் கொய்யா காலங்கக்கா? அது கொய்யா கல்லையில.
இல்ல அக்கா,
ஆமாங்கம்மா, இந்த ஒண்ணே ஒன்று தான் இருந்துச்சு.
ஆ
அக்கா பிசுக்கு தராங்க, வாங்கிக்கோ.
ரெண்டு போதும்.
தம்பிக்கு ரெண்டு குடுமா, இதெல்லாம் சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து மிஸ்டேக்கே வராது.
போன டைமும் இதே மாதிரி வாங்கி சாப்பிட்டாச்சு.
அண்ணா 2 கிலோ
இந்தாங்க சாப்பிடுங்க.
வேற கடையிலேயே ஒரு கடை தானே வச்சிருக்கிறோம்.
இல்ல, வேற இன்னொரு கடை கூட இருக்குது, அவர் வாங்க மாட்டாரு. என்கிட்ட தான் வாங்குவார்.
அது எவ்வளோக்கா?
கிலோவே 40, அரை கிலோ 40, ஒரு கிலோ 80. எப்படி இருக்கு பாரு, உங்களுக்கு 2 கிலோ போடுவேன். தம்பி வீடியோ எடுக்குது. அண்ணா நீங்களும் வருவீங்க.
இந்த அக்காட்ட எப்போ வந்தாலுமே கிழங்கு தான் வாங்குவோம். கிழங்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வந்திருக்கும் போல்.
சொல்லியாம்மா சொல்லு.
எனக்கு கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். 2 வாரமாக வாங்கி வாங்கி வேவிக்காமலே விட்டோம். இந்த வாரம் வாங்கிட்டு போயிட்டு நாளைக்கே வேகிக்கணும். அக்கா கிழங்கு எவ்வளோ?
கண்ணு 2 கிலோ 50.
2 கிலோ 50. அப்போ வந்து கிலோ 25.
உங்களுக்கு தான் 2 கிலோ 50, இன்ன வரைக்கும் 1 கிலோ 30. காசே இல்லை கண்ணு நம்ம கடையில. அது நான் சாப்பிடுவாங்க, நம்ம கடையில சாப்பிட்ற காசு இல்லை. ஏக்கா
ஓ உங்க பேத்திங்களா? ஏய் என்ன சாப்பிடுங்க கேட்டா? சத்தானதான் சாப்பிடுறீங்க.
வேகன் உனக்கு அக்கா 1 கிலோ போதுமா? 2 கிலோ வாங்கிக்காங்கக்கா.
போதுங்கக்கா, போதும். இல்லைங்க போதும். பிரிட்ஜில் வச்சு அது பால் ஏறி போச்சு, வீணா போச்சு.
இதெல்லாம் பிரிட்ஜில் வைக்க கூடாது.
அதான் வச்சு வீணா போச்சு.
அரை கிலோவா 40 ரூபா தான்.
கிழங்கு வாங்கினீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. போன வாரம் வச்சு என்னாச்சு,
அக்காவோட பால் ஏறி
அது என்ன கிடையாது வேணுமா?
நல்லா பச்சை பச்சையாக ஆயிடுச்சு கிழங்கெல்லாம். வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுனால அப்படியே க்ரீன் கலர் ஆயிடுச்சு கிழங்கு ஃபுல்லுமே.
போதுங்கம்மா. ஆ கொய்யாப்பழமே கலர்.
ஆனால் அக்கா இப்போ தான் சொல்கிறாங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு. இப்போ எப்போ பண்ண
அது செஞ்சு 2-3 நாள் நீ கூட பார்க்கல கண்ணு.
ஆமாம்மா.
சொல்லி இருந்தால் வீடியோ எடுத்துருக்கலாம்ல.
மேலே அப்புறம் காஞ்சிட்டு தான் இருக்குது.
அம்மா வந்து ட்ரை திராட்சை செஞ்சுட்டாங்க இதில்.
ஆமா அப்படியே திங்காதே வீணா போச்சு.
நீங்க சொல்லியிருந்தா தானே தம்பி சாப்பிடும்.
அக்கா அது பழம் தானே? ஏன்னா அது பழமா இருக்குதுங்கக்கா. பழம் கொஞ்சம் இனிப்பா இருக்கும். அரை கிலோ போடுங்கக்கா.
ஆமா, இது கோவா நெத்திலி.
கோவாலேருந்து வருதாக்கா?
50 போடுங்க.
கோவாலேருந்து வாங்கிட்டு வரீங்களா?
கோவா விடுவாங்களே கண்ணே,
சரி சரி.
கோவா நெத்திலி என் பேரு.
ஈரோட்டில்.
அப்படியா? Okay okay. பேர் வந்து கோவா நெத்தலி. ம்
ஆமாம், இது 550 ரூபா.
ஓ கோவா நெத்திலியா?
ஆமாம்.
இதுங்களா? அது 100 அன்னைக்கு போனவர் 50 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு போனோம். இந்த அக்கா 60 ரூபா ஆகுது.
அம்மா இதுதான் 40 ரூபா, நீ ஏன் 60 ரூபாய்க்கு போற?
இது இல்லை இல்லை பெருசா வாங்கிட்டு போனேன் முன்னாடி. போடுங்க.
இது என்ன, இது என்ன கருவாடுங்கக்கா?
இதுக்கு சென்னாக்குண்டி கருவாடு,
இது
நெத்திலையும் உளிச்சுது.
இது
இது இல்லை கண்ணே, இது வந்து கொல்லிக்கரோடு உளிச்சுது. இதுதான் நெத்திலி கருவாடு.
இறாலு, இது துண்டு கருவாடு, இது வந்து மத்தி மீன், இது கொல்லி கருவாடு. அவ்வளோதான்.
அந்த கொல்லிக்கரோடு தான் அது உளிச்சு வச்சிருக்காங்க.
ஓ சரி சரி சரி.
செவ்வாழை பழம் வாங்கியாச்சு. போன வாரம் பழக்கடை கலந்து வாரம் இருந்து பழம் வாங்கிட்டோம். போன வாரம் கடை இல்லையே, போன வாரம் இல்லை, பார்த்துட்டு தான் போயிட்டோம்.
ம் எப்படி சைடில் வச்சுக்கோங்க.
கொடுங்க, நான் தூக்கிட்டு வரேங்க.
இதை நான் கொண்டு வரேங்க. இதை நான் வச்சுக்கோங்க.
இல்லை ஏதோ அது வெயிட்டாக இருக்குண்ணே. இல்லை எதுன்னு போடு.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. போதும் போதுங்க, அப்படியே கொண்டு வரலாம்.
வெங்காயம் எல்லாம் ஆப்பர் போட்டிருக்காங்களாம்மா.
வெங்காயம் எங்கே ஆஃபரு?
அதான் அந்த அக்கா ஆப்பர் போட்டிருக்கேன் ஆப்பர் போட்டிருக்கேன்னு இருக்கு.
கிலோ 25 அதானேங்கம்மா?
அப்படியா?
நான் போனால் அப்படிதான் 100.
இங்க பார்த்து விழுந்துடாதப்பா.
பரவாயில்ல, வெங்காயத்துக்கெல்லாம் ஆஃபர் போடுறாங்க.
வாங்குனீங்க, எங்களை எதுவும் எடுக்க மாட்டேங்கிறீங்களே நீங்க மட்டும்.
போன வாரம் நாங்கள் வீடியோ எடுக்கல.
அடாடா, சரி நீங்கள் பேசுங்க. அண்ணா, பச்சை மிளகா கொண்டு வந்துருக்குறீங்களா?
இருக்குதுதாங்க.
பஜ்ஜி மிளகா
எங்க இருக்குது பச்சை மிளகா?
அதோ அதோ அங்கே போகிறதோ.
இருக்கா?
ஆ சரி கொடுங்க, 10 ரூபாய்க்கு.
ஆனா ரொம்ப நாளா இந்த காய் தான் தேடிக்கிட்டே இருந்தோம்.
சரி நீங்கள் தான் சொன்னீங்களா, கொடுங்க. கொண்டு வரீங்களா?
இந்த சந்தையிலேயே, ஈக்காட்டூர் சந்தையிலேயே வந்துட்டு பச்சை மிளகா பச்சை மிளகா வேணும்னா அந்த அண்ணங்கிட்ட தான் வாங்க முடியும்.
கொடுங்க. பச்சை மிளகா கீழே விழுந்துச்சு.
உண்மையாலுமே நான் 2 வாரமா தேடிட்டு இருக்கோம், உங்ககிட்ட தான் இருக்கு இந்த பச்சை மிளகா.
சரி சரி சரி, இன்னும் வாரம் வாரம் கொண்டு வரேங்க்கா, வாங்கிக்கோங்க.
ஆ சரிண்ணா,
வார வாரம் வாங்கி நாங்கள் எப்படின்னா வார வாரம் வச்சு போட முடியுமா?
வாங்க போடுறது என்னங்கண்ணா?
ஒரு வாரம் போதும்.
என்னையும் சோசியல் மீடியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்களா?
உங்க பேருங்கண்ணா?
எவ்வளோங்கண்ணா? 10 ரூபா
My name is Sureshkumar. சொல்லுங்கள்.
Amma Kai Pakkuvam.
Amma Kai Pakkuvam.
ஆமாண்ணா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
600 ரூபாய்க்கு மேலே காலி.
ஓகே, உடனே பண்ணுறேன்.
கூடையே வந்துகிட்டு இருந்த செவ்வாழை திடீர்னு ஆளை காணோம். எங்கேன்னு பார்த்தா அம்மாங்க கொஞ்சம் கீரை தேடிட்டு இருக்காங்க. நாங்களும் பாதி சந்தையை தேடிட்டு வந்துட்டோம், மம்மியை காணோன்னு.
அதான் பேர் சொன்னாங்களே, அதான் என்னோட பேர் சொன்னாங்க சுரேஷ் குமார் கான், கபாலி கான் மாதிரி.
மல்லி கருவேப்பிலை எல்லாம் இருக்குது, ஏப்பா இல்லைங்கிறா?
இல்லை மம்மி, எங்கள் அம்மாவை காணோன்னு சந்தை ஃபுல்லாக தேடிட்டு வந்தா இங்கே குனிஞ்சு தேடிட்டு இருக்கு.
5 ரூபா காசு எடுக்கணும்.
வீட்டில் இந்த மொத்த சில்லறையும் அள்ளி போட்டு வந்துட்ட போல.
5, இந்த ஒரு 5. பூவா?
அது பாரு
ஆஹா,
பாருங்க, முருங்கைப்பூவெல்லாம் வந்து பேக்கெட் பண்ணி சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுலயே ஏதோ மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனா என்னன்னு தெரியாது.
முருங்கைப்பூ ஃபுல்லாக இது இரும்பு சத்து. அது இன்னொரு பூ இருக்கு பாரு, அது செம்பருத்தி கிடையாது, செம்பருத்தி இல்லை.
செம்பருத்தி
அங்கே பாருங்க, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் எங்க தெரியுது? அதான் செம்பருத்தி கிடையாது இது.
செம்பருத்தி பூ இப்படிதானே இருக்கும், பச்சை கலர். சரி, என்ன பூன்னு சொல்லுங்க, என்ன பூ?
அவத்தி பூவு
நீங்க சொல்லாம இருந்திருக்கணும், தீபனேஷ் கேட்கலான்னு.
எனக்கு தெரியும் அவத்தி பூ எவ்வளவு சத்து தெரியுமா?
என்ன சத்து?
இது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
தனியா 20 ரூபா எடுங்க.
20.
அப்பா வந்ததுக்கு 2 பை வழிய வழியே எல்லாம் வாங்கியாச்சு. திருப்தியா பர்ச்சேஸ் பண்ணியாச்சா?
கம்மியாக வந்தாலும் எப்படி வந்தாலும் கம்மியாக வந்தாலும் உருப்படி ஆயிடுது.
ஒத்த ரோசா, ஒத்த ரோசா.
இதோ நான் தான் வச்சிருக்கீங்களா?
அன்னைக்கு காட்டுக்குள்ள ட்ரக்கிங் போனேன், அந்த
கீழே பார்த்தா
ஆ ஆமா,
மாதிரி இப்போ வயக்காட்டுக்குள்ள ட்ரக்கிங் போறேன்.
அது வேற, அது மேடு பள்ளங்கள்.
சொன்ன மாதிரி.
இது வந்து இது வச்சு பரவாயில்ல, சமமா இருக்கு.
ஆமா, ஏற்கனவே அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல.
ஆமா,
A few moments later.
படி முதல்ல சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அதை வந்து பொருளை எடுத்து அங்கங்கே எடுத்து அங்கே பண்ணு கவர் தேடிக்கிட்டு இருக்கிறோம் அதை எடுக்கிறதுக்கு.
கவரு பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு.
ஆமா, அதனால கவரை தூக்கி அடிக்க மாட்டேன், எடுத்து எடுத்து வைப்பேன் நான்.
ஏக்கா பிரிட்ஜில் நீ ஏன்னாக்கா தேடிட்டு இருக்க?
கவர் தேடிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் வந்துட்டு போன வீடியோவில் இந்த மாதிரி போட்டதுக்கு வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு நெட்டு மாதிரி போட சொன்னீங்க.
கீழே
இன்னும் பெயிண்டிங் ஒர்க் வந்து விண்டோவில் இன்னும் முழுசாக முடியல. ஸோ அதனால தான் வந்துட்டு இன்னும் அந்த நெட்டு எதுவுமே போடலை. எல்லாத்துக்குமே நெட்டு போடணும். ஏன்னா நெட்டு போடலைன்னா இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எத்தனை கொசு இருந்ததுன்னு. எல்லா பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் பிரிக்க ஆரம்பிச்சாச்சு. ஏமா
ஆமா, பிரிச்சு எடுத்து வச்சாதான் பாதுகாப்பு இருக்கு. ஏன்னா இப்போ 500 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி வந்துருவோம்ல.
500 ஆயிடுச்சா?
ஆமா, 500 ரூபாய்க்கு மேலே சில்லறை எவ்வளோ வச்சது எல்லாமே காலி. 600 ரூபா ஆயிடுச்சு இன்னைக்கு.
சரிம்மா, என்னென்ன விலை அப்படின்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லிடலாம். ஏன்னா சந்தையில் வந்து விலை நம்ம அவளுக்கு தெளிவாக சொல்லலை. இப்போ வந்து தெளிவாக சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் உங்கள் ஊரில் இந்த காயெல்லாம் என்ன விலைன்னு சொல்லுங்கள். இது நாளைக்கு சில்லி போடுறோம்மா.
இது பாருங்களேன், காலிஃப்ளவர் 1 20 ரூபா.
1.20 தானா?
1 20 தான். ரெண்டு 40 ரூபா.
வேற அப்புறம்
எல்லாமே நமக்கு தெரிஞ்சவங்க தான். இது வந்து பீட்காய் 10 ரூபா.
2 காய் 10 ரூபா.
2 காய் 10 ரூபா.
ஒரு காய் 5 ரூபா வருது.
ஆமாம். பொல்லக்காய் 3 10 ரூபா.
சனி சந்தையோட இது ரேட்டு பரவாயில்லையா இல்லையாம்மா?
பரவாயில்ல கண்ணு, பரவாயில்ல தான். நாட்டு அவருக்கு வந்து கூறு 20 ரூபா. அது எவ்வளோ காய் அரை கிலோ பக்கம் பக்கமாக இருக்கும். இஞ்சி 10 ரூபா. எல்லாத்துக்கும் 20 ரூபாய். நமக்கு தெரிஞ்சவங்காட்டி நான் நிறைய ஒரே கல்ல வாங்காட்டி எனக்கு 20 ரூபாய் இஞ்சி 10 ரூபாய்க்கு கொடுத்தா அப்படி
ஆக்சுவலாக அந்த எல்லா காயும் வந்து நம்ம ஒரே கடையில் வாங்கினதுனால நமக்கு வந்து கொஞ்சம் மலிவு விலையில கொடுத்தாங்க,
தராங்க. ஆமாம். அதெல்லாம் அவங்க வந்து பள்ளிக்கூடத்துக்காரு. நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறோம். அவங்க பையன் எங்கள் ஸ்கூலில் தான் படித்தா அப்படி. அதெல்லாம் அவங்க வந்து சரி நம்ம தெரிஞ்சுக்க இங்கே வராங்க அப்படின்ட்டு கொஞ்சம் எல்லாமே மலிவாகவே தராங்க. அப்படி கொஞ்சம் காய்கறி சேர்த்தையும் தராங்க.
நம்ம வந்து ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டோம்.
ஆமாம். அவங்களுக்கு
அதனால வாரம் வாரம் போனால் அங்கே தான் போகிறோம்.
போன வாரம் வாங்கி சலிச்சுக்கிறாங்க.
அதனால
போன வாரம் காய் அவ்வளோ இல்லை அவங்க கடையில், அதான் வாங்க வேறு பக்கம் வாங்கிட்டோம். அவங்க இது வாங்கலைன்னு உருளைக்கிழங்கு பீன்ஸ் கூட சொல்லிடுறேன்.
நீ தானே கூட வந்த, எல்லாம் வேலையெல்லாம் என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
தெரிஞ்சுக்கணும்ல அப்புறம் தனியாக
எனக்கு இந்த வேலை என்னன்னு தெரியும்.
இதை சொல்லு. கீரையிலேருந்து வா பார்க்கலாம் அப்படியே.
கீரை புதினா 10 ரூபா, சிறுகீரை 10 ரூபா, இது வந்து நாட்டு கொத்தமல்லி தழை இது 10 ரூபா.
10 ரூபா.
அது நாட்டு கொத்தமல்லி தலைன்னு யார் சொன்னா?
நீளமாக இருந்தால் ஹைப்ரிடு, இது வந்து நாட்டு.
ஆமாம், மல்லி நாட்டி கொடுத்தேன்.
ஓகே. உருளைக்கிழங்கு
கிலோ கிலோ 20 ரூபா.
உருளைக்கிழங்கு எவ்வளோங்க? 20 ரூபா. இது வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கோம், 20 ரூபா.
ஒரு கிலோ 20 ரூபா.
ஃபஸ்ட்டு அதான் வாங்கணும்.
பீன்ஸ்,
ஆமாம்.
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் எவ்வளோங்க? 10 ரூபாயா?
அது 10 ரூபா, இது 10 ரூபா கிடையாது. அது ஒரு கல்ல வாங்கணும், இது ஒரு கல்ல வாங்கணும்.
ஆமாம். இது ஒரு
இது வந்து என்ன உஜாலா கத்திரிக்காய்.
உஜாலா 10 ரூபா.
உஜாலா கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் தெரியல.
இது வந்து இது பேர் சார கத்திரிக்காய்.
அந்த அக்கா வீடியோ பார்த்தாங்கன்னா அந்த அக்கா சொல்லுவாங்க.
ஆமாம்.
ம்.
ஸோ பீன்ஸ் வந்து 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். வெண்டைக்காய் எவ்வளோங்கன்னா 10 ரூபாயா?
ஆமாம் சாமி, வெண்டைக்காய் 10 ரூபா.
வெண்டைக்காய் 10 ரூபா. பாவக்காய் எப்பயுமே அதில் அதிகமாக தான் இருக்கும். 20 ரூபாயா? 10 ரூபாயா?
இல்லை கண்ணு, 10 ரூபா தாங்கண்ணா. அதுவுமே 10 ரூபா தான்.
10 ரூபா தான், பரவாயில்ல.
கூறு 20 ரூபா தான் சொன்னாங்க. அண்ணா
இல்லை கண்ணே, 20 ரூபா காய் இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் பெருவிட்டு அது ஒரு பக்கம் வச்சுருக்காங்க. இது ஒரு சின்ன காயாக இருக்காலும் இது 3 காய் 10 ரூபா.
இது வந்து இது கொடை மிளகா, பஜ்ஜி மிளகா, வேற பேர் இருக்கான்னு தெரியல.
பச்சை மிளகாய்.
ஸோ இந்த மிளகா வந்துட்டு இதுதான் மீதி கடைசிங்கிறதுனால எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க.
பச்சை மிளகா தான். ஆமாம், சுரேஷ் அண்ணை அந்த அண்ணன் கடையில் தான் வாங்கணும். ஆக்சுவலாக கடைசியில் போயிட்டு அந்த அண்ணன் எங்கள் கடையில் வீடியோ எடுக்கலையா அப்படின்னு அந்த அண்ணன் கேட்டாங்க.
கூப்பிட்டே கேட்குறாங்க, உங்கள் வீடியோ நாங்கள் பார்க்குறோம், எங்களை எடுக்கலையே.
ஆமாம்,
நாங்கள் சரி எடுக்கணும் அவங்களே அப்படின்னு மிளகா கேட்டால் மிளகா இருக்குதுன்னு கொடுத்தாங்க. இது கனி இது மாதிரி அரை கிலோ 20 ரூபா இருக்கும்.
கடைசி இதுதான் இருந்தது அவங்ககிட்ட.
அரை கிலோ இருக்கும்.
பரவாயில்ல, நிறையவே இருக்கு.
ஃப்ரெஷ்ஷான காய் கண்ணே, நிறைய இருக்குது பாரு.
இது என்ன வெயிட்டா இல்லை கூறா?
கூறு தாங்கண்ணே, அப்படியே ஒரு கூறு 20 ரூபா. இது
தக்காளி எவ்வளோங்க?
பரவாயில்ல, நிறையா இருக்கு.
தக்காளி கண்ணே, தக்காளி 3 கிலோ கண்ணே 60 ரூபா.
கிலோ 20 ரூபா.
50 ரூபா. 50 ரூபாய்க்கு போட்டுட்டாங்க. 50 ரூபா போட்டுட்டாங்க.
திராட்சை எவ்வளோம்மா? திராட்சை
திராட்சை 35 ரூபா தாங்கண்ணே.
35 ரூபா.
35, இது வந்து 25.
25.
கொய்யாக்கா 50?
கொய்யாப்பழம் 50 ரூபா. 50 ரூபா.
கொய்யாக்கா 50.
60 ரூபாயும் எல்லாத்துக்கும் நமக்கு 50 ரூபா.
இது என்ன கருவாடு? நெத்திலியா?
நெத்திலி கருவாடு கண்ணே.
நெத்திலி கருவாடு 60 ரூபா.
ஆமாம்.
அது மட்டும் தான் கம்மியாக இருக்குது.
இது எவ்வளோமா?
அது இதான் கண்ணு, இது ஒரு பழம் 5 ரூபா கண்ணு.
ம். இது என்ன பழம்?
65 ரூபாய்க்கு இருக்குது.
ஆ.
நான் 70 ரூபாய்க்கு கணக்கு பண்ணி கொடுத்தாரு.
ம்.
காசு இல்லைன்ட்டு ஒரு பழத்தை எடுத்து கொடுத்துட்டு அப்படியே 65 ரூபாய்க்கு 60 ரூபா கொடுத்து வாங்கிட்டாங்க.
ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் பேக் பண்ணியாச்சு ஆமா.
எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கணும். நல்லா பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டா பத்திரமா இருக்கலாம்.
ஓகே.
ஊரில் பாருங்களேன், காய்கறி விலையெல்லாம் சந்தைக்கு போயிட்டு வந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து என்னென்ன விலைன்னு நல்லா டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். உங்கள் ஊர் சந்தையில் எவ்வளோ விலைன்னு நீங்களும் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். வாங்க எங்கள் ஊருக்கு வாங்க, நானும் வாங்கி தரேன். நான் உங்கள் ஊருக்கு வரேன், எங்களுக்கு நீங்களும் வாங்கி தாங்க.
ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்?
ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன பண்ணுங்க, அம்மா கைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Tata, bye, see you.
Tata bye, see you. வாங்க போவோம், மல்லித்தலை தரேன்.